சென்னையில் மகேந்திரா நிறுவனத்தின் மின்சாரத்தில் இயங்கக்கூடிய புதிய ரக பெட்ரோல், டீசல் வாகனத்தின் அறிமுக விழா நடந்தது. வளர்ந்து வரும் காலநிலைகளுக்கு ஏற்ப புது புது மாற்றங்களுடன் சொகுச வாகனங்களை அறிமுகப்படுத்தி வரும் மகேந்திரா நிறுவனம் தற்போது புதிய ரக வகையான XEV 9S மற்றும் XUV 7XO என்கின்ற புதிய ரக வாகனத்தை வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தியது. இந்தியாவின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான மகேந்திரா நிறுவனம் பல்வேறு வகையான கார்களை தொடர்ந்து தயாரித்து தனது வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருகிறது. இந்திய சாலைகளுக்கு ஏற்றவாறு அவ்வப்போது புதிய ரக வகையான கார்களை தயாரிப்பதில் மகேந்திரா நிறுவனம் வெற்றி கண்டு வருகிறது. சுற்றுச்சூழல் மற்றும் காற்று மாசுபாடு இவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் தனது நிறுவனத்தின் வாகனங்களை தயாரித்துள்ளது. இந்த வகையில் மகேந்திரா நிறுவனம் தனது புதிய ரக பெட்ரோல், டீசல் மற்றும் மின்சாரத்தில் இயங்கக்கூடிய எலக்ட்ரிக் வாகனத்தை தயாரித்து அதனை தனது வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி சென்னை வேளச்சேரி நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நடிகை சிவானி நாராயணன் குத்து விளக்கேற்றி கார் அறிமுக நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பெட்ரோல், டீசல் வாகன உற்பத்தியின் ரீஜனல் சேல்ஸ் மேனேஜர் கார்த்திக் மற்றும் எலக்ட்ரிக்கல் வாகன உற்பத்தி ரீஜனல் சேல்ஸ் மேனேஜர் தாமஸ் கலந்து கொண்டு காரின் சிறப்பம்சங்கள் குறித்து வந்திருந்த வாடிக்கையாளர்களுக்கு எடுத்துரைத்தனர். ரீஜனல் வாடிக்கையாளர் மேலாளர் மீனாட்சி சுந்தரம், டெபுட்டி RSM Virender, அம்பத்தூரில் இயங்கி வரும் மகேந்திரா அண்ட் மகேந்திரா நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் பங்கஜ் கங்காரியா, நிர்வாக இயக்குனர் பங்கஜ் மானோட் மற்றும் ஆசி பராப் நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த புதிய வகையான மகேந்திரா காரின் முன்பதிவானது வருகின்ற 14ஆம் தேதி முதல் துவங்கும் என தெரிவிக்கப்பட்டது. மூன்று ரக இயக்கங்களில் கிடைக்கும் வகையில் இந்த வகையான வாகனங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது.